Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
கிழக்கு மாகாணத்தில் வாழ்வாதார மேம்பாடு மற்றும் கல்வி அபிவிருத்திகளுக்கான சுவிஸ் உதயமூடாக பல்வேறு வேலைத்திட்டங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மட்டக்களப்பு சுவிஸ் கிராமத்தில் உள்ள சுவிஸ் உதயம் அமைப்பின் கிழக்கு மாகாண தலைமை காரியாலயத்தில் வறிய மக்களின் தொழில் வாய்ப்பினை ஏற்படுத்தும் வகையில் அரியாலை ஒன்று இன்று திறந்து வைக்கப்பட்டது. மிளகாய்த்தூள் மற்றும் அரிசி அரைக்கும் ஆலையானது சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டு இன்று திறந்து வைக்கப்பட்டது. சுவிஸ் உதயம் அமைப்பின் கிழக்கு மாகாண கிளையின் தலைவர் விமலநாதன் மற்றும் அவரது தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சுவிஸ் உதயத்தின் தாய் சங்க தலைவர் சுதர்சன் லிங்கன் மற்றும் தாய் சங்க பொருளாளர் துரைநாயகம் மற்றும் தாய் சங்க நிர்வாக உறுப்பினர் எட்வர்ட் ஸ்ரீ, கிழக்கு மாகாண கிளையின் செயலாளர் திருமதி ரெமிலா சங்கமலன் உட்பட உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கவும் தொழில்களை உருவாக்கும் வகையிலும் இந்த அரியாலை இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
போட்டு சும்மா கொஞ்சம் கடமைக்கு போட்டு தூரம் போடு போடும்.
அள்ளி போடணும், அள்ளி போடணும்.
அது பாத்திரம் தான் அப்படி ரெண்டு அள்ளி போடணும்.
கொஞ்சம் போட்டா கோமால் இருக்கிறீங்க.
இல்ல இல்ல, அது போட்டு போறதானே. அவர் போடுறது யாரு
இல்லைங்க, மத்தா கிழங்க அடிக்கட்டு. நீங்க வாங்க நசுதான் அவடத்தை
என்னம்மா பறக்க மாதிரியே அப்போ
நாங்க அரைக்கணும்.
பூரா அரைக்கிறானே கொஞ்சம் கடமைக்கு. இதெல்லாம் மண்டல துணைச்சிங்களா அப்படியா?
ஓ
இப்ப இப்ப போடுறாங்க, இப்ப போடுறாங்க.
அள்ளி கொடுங்க, அள்ளி கொட்டுங்க.
இப்போ போடுவோம் நான் கரண்டா காணு காணும்ல.
அது மிளகாய கொண்டு வச்சிருக்கிறதுக்கு
இந்தா, இந்தா கட்டுங்க அப்படியா?
நாடா ஒழுங்கா நாடா வேணும்.
இந்தாங்க இந்தாங்க கட்டுங்க, இந்தாங்க.
கட்டணும்.
ரகுட ரகு ரகுபதி வேலையில எல்லாம்.
ம் சரியா, ம் சரி வா தம்பி எட்வர்ட்.